அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். நாலாயிர திவ்ய பிரபந்தம். கடவுள் தெய்வம் பற்றிய கொள்கைகள் தொல்காப்பியர் காலத்திலே இருந்தன. மாயோன் வழிபாடு பழந்தமிழர் வழிபாடாதலை மாயோன் மேய காடுரை உலகம் என்று தொல்காப்பியம் அடி சுட்டும். பாம்பனை பள்ளி அமர்ந்தோன் என பெரும்பாணாற்றுப்படையும் புல்லணி நீள் கொடிச்செல்வன் என திருமுருகாற்றுப்படையும் திருமாலை குறிப்பிடும். அப்ப அந்த திருமால் வழிபாடு அப்படிங்கிறது காலம் காலமாக தமிழ்நாட்டு வழக்கத்தில் ஒன்றான வழிபாடுதான். சங்க காலத்திற்கு பின் சமண பௌத்த சமயங்களால் நலிவுற்ற மாலிய வழிபாடு, மால் என்பது திருமால், மாலிய வழிபாடு என்பது திருமால் வழிபாடு ஆழ்வார்களால் மீண்டும் மறுமலர்ச்சி எய்திற்று. இறைவனின் குணங்களில் ஆழ்ந்து ஈடுபட்டவர் என்னும் பொருளில் ஆழ்வார் என்ற பெயர் வைணவ அடியாருக்கு ஏற்பட்டது. வைணவத்தின் கொள்கை மூன்று. அவை தத்துவம், இதம், புருஷார்த்தம் என்பவை. நெறி இரண்டு. அவை பக்தி நெறி, பிரபத்தி நெறி. ஆழ்வார்களின் பாடல்கள் அருளிச் செயல் என்றும் பாசுரம் என்றும் அழைக்கப்பெறும். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி என்பது மணவாள மாமுனிகள் கூற்று. முதலில் அருளிச் செயல்கள் என அழைக்கப்பெற்ற ஆழ்வார்களின் பாசுரங்கள் பின்னாளில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற மணிப்பிரவாள நடைத்தொடரால் தமிழும் வடமொழியும் கலந்த கலப்பு நடைக்கு மணிப்பிரவாள நடைன்னு பேர். அந்த நடையில் அழைக்கப்பட்டது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது தமிழ்ச்சொல் கிடையாது. ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் என்பதுதான் அழகான தமிழ்ச்சொல். பிரபந்தம் என்பதற்கு நன்கு கட்டப்பட்டது என்று பொருள். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பதற்கு அருளிச் செயல் என்பது மட்டுமின்றி நாலாயிரம் செய்ய தமிழ் மாலைகள், சந்தமிகு தமிழ்மறை என்ற வேறு பெயர்களும் உள்ளன. எவ்வளவு அழகான தமிழ் பெயர்கள் பாருங்களேன். நாலாயிரம் செய்ய தமிழ் மாலைகள், சந்தமிகு தமிழ்மறை, திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் ஆகிய மூன்று ரகசியங்களின் ரகசியத்ரயம் அடிப்படையில் நாலாயிரம் அமைந்தது என்பர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் நூறு பேர், பாடல் எண்ணிக்கை இங்கே கொடுத்திருக்காங்க பாருங்களேன். பன்னிரண்டு பேர் ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள். பொய்கை ஆழ்வார் பாடியது முதல் திருவந்தாதி நூறு பாசுரங்கள். பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி நூறு பாசுரங்கள். பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி நூறு பாசுரங்கள். திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி தொன்னூற்றி ஆறு பாசுரங்கள். திருச்சந்த விருத்தம் இரண்டை சேர்த்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு பாசுரங்கள். நம்மாழ்வார் நம்மாழ்வார் பாடியது நான்கு நூல்கள். திருவிருத்தத்துல நூறு பாசுரங்கள், திருவாசிரியத்துல ஏழு பாசுரங்கள், பெரிய திருவந்தாதியில எண்பத்தி ஏழு பாசுரங்கள், திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி இரண்டு பாசுரங்கள், மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு பாசுரங்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல அதிகமான பாடல்களை பாடியவர் நம்மாழ்வார் தான். இதுல திருவாய்மொழிக்கு திராவிட வேதம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு.
அடுத்தது மதுரகவி ஆழ்வார் பாடியது திருப்பதிகம், வெறும் பதினோரு பாசுரங்கள் மட்டும்தான். இதை வந்து கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாசுரம் அப்படிதான் தொடங்கும். அடுத்தது பெரியாழ்வார் பாடியது இரண்டு நூல்கள். திருப்பல்லாண்டு நூற்றி முப்பத்தி ஏழு பாசுரங்களை கொண்டது. பெரியாழ்வார் திருமொழி நானூற்றி அறுபது பாசுரங்களை கொண்டது. மொத்தம் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு பாசுரங்கள். ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள், தோட்டத்தில் கண்டெடுத்து வளர்க்கப்பட்ட குழந்தை. நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும் ஆண்டாள் பாடியது. மொத்தம் வந்து நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்களும் திருப்பாவையில முப்பது பாசுரங்களும். திருப்பாவை இங்கே கொடுக்கல, அதனால நான் குறிப்பிட்டிருக்கேன். அடுத்து திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் பாடியது வந்து பெரிய திருமொழி ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம் இருபது பாசுரங்கள், திருநெடுந்தாண்டகம் முப்பது பாசுரங்கள், திருவெழு கூற்றிருக்கை ஒரு பாசுரம், திருநெடுந்தாண்டகம் ஒரு பாசுரம், சிறிய திருமடல் ஒன்று, பெரிய திருமடல் ஒன்று. இந்த ஒன்று ஒன்றுங்கிறது நூல் பெயர், பாசுரங்கள் பெயர் கொடுக்கல. மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பாசுரங்கள் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். திருமங்கை ஆழ்வார் பாடியது நூல் பெயரை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிருக்கை, திருநெடுந் திருநெடுந்தாண்டகம் இங்க ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்க. சிறிய திருமடல், பெரிய திருமடல். தொண்டரடி பொடியாழ்வார் பாடியது திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. திருமாலையில நூற்றி நாற்பத்தி ஐந்து பாசுரங்கள், திருப்பள்ளி எழுச்சியில பத்து பாசுரங்கள், நூற்றி ஐம்பத்தி ஐந்து பாசுரங்கள். திருப்பாணாழ்வார் திருப்பதிகம் பாடியிருக்காரு. அந்த திருப்பதிகத்துக்கு அமலனாதி பிரான்னு பேரு, பத்து பாசுரங்கள். குலசேகர ஆழ்வார் பெரியா பெருமாள் திருமொழி, அது மட்டும் இல்லாமல் வடமொழியில முகுந்த மாலையும் பாடியிருக்காரு. பெருமாள் திருமொழியில நூற்றி ஐந்து பாசுரங்கள் உள்ளன. நாலாயிரத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். இவர் வீரநாராயணபுரம் என்ற காட்டு மன்னார் கோயிலை சேர்ந்தவர். நம்மாழ்வார் கூற நாதமுனிகள் நாலாயிரத்தை தொகுத்தார் என்பர். நம்மாழ்வாரும் மகிழ்ந்து அவளுக்கு அவருக்கு நான்காயிரம் பாசுரங்களையும் தரிசனத்தின் ஆள் பொருளையும் யோக தசையில் உபதேசித்து அருளினான் என்பது குரு பரம்பரை கூறும் வரலாறு. இது ஒரு செவிவழி செய்திதான். நாதனுக்கு நாலாயிரம் முறைத்தான் வாழியவே, திணியானு சந்தானம் அப்படிங்கிற நூல்ல இந்த குறிப்பு இருக்கு. நாதமுனிகளை பெரிய முதலியார் என்று அழைப்பர். ஏன்னா எல்லாத்தையும் தொகுத்தவர் அவர்தான். வைணவ பெரியார்களை பெரியார் பெரியார்களை ஆழ்வார்கள் என்றும் ஆச்சாரியர்கள் என்றும் பகுப்பர். ஆழ்வார்களுக்கு பின் தோன்றியோர் ஆச்சாரியர் எனப்பட்டனர். ஆச்சாரியர்களின் தலைவன் நாதமுனிகள். இவருக்கு முன் தோன்றியோர் ஆழ்வார்கள். அதன் ஆழ்வார் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டது என்பர். நான்கு நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இருபத்தி நான்கு பிரபந்தங்கள் உள்ளன. ஆழ்வார் பதின்மரும் ஆண்டாளும் மதுரகவியும் ஆக பதினிரண்டு திருநாமம் அருளி செய்த இருபத்தி நான்கு பிரபந்தங்களில் அப்படிங்கிற செய்தி கோயில் ஒழுகுல இருக்கு. இங்கு ஆண்டாளும் மதுரகவியும் தவிர்த்து ஆழ்வார்கள் பதின்மர் என சுட்டப்பட்டது. சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் வந்து சேர்த்துக்கல. காரணம் என்னன்னா ஆண்டாள் வந்து பெண், அதனால ஆழ்வார்கள்ல வந்து ஆண்களை மட்டும் வச்சுட்டு பெண் பாலான ஆண்டாளை வந்து அவங்க தூக்கிட்டாங்க. அதே மாதிரி மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரை இறைவனாக வழிபட்டவர், திருமாலை வழிபடலை. அதனால அவரையும் ஆழ்வாராக சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரை நீக்கிட்டு பத்து பேர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலர் ஆண்டாளை விடுத்து பதினோரு ஆழ்வார்கள் என்பர். மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்துக்கிட்டாலும் ஆண்டாளை சேர்த்துக்கல.
அவங்க அந்த பத்து பேர் யாருன்னு பாக்குறப்போ பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார். இந்த பன்னிரெண்டு பேர் தான். அந்த பிற்காலத்துல வந்தவங்க தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரும்பாலானோர் ஆண்டாளையும் சேர்த்து பன்னிரெண்டு ஆழ்வார்கள்னு சொன்னதுனால அந்த பன்னிரெண்டு பேரையும் சேர்த்தாச்சு. இது வந்து கால வரிசைப்படி இந்த முறை வைப்பு கொடுத்திருக்காங்க. ராமானுஜ நூற்றந்தாதி சேர்த்த நாலாயிரம், அது சேர்க்கப்படாத நாலாயிரம் என இரு பிரிவுகள் உள்ளன. நான்காயிரம் திவ்ய பிரபந்தத்திலேயே பின்னால வந்த ராமானுஜ நூற்றந்தாதியை சேர்த்து சில பேர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்ங்கிறாங்க, சில பேர் அதை சேர்க்காம நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்றாங்க. இப்பிரிவுகளில் முதலது தென்கலை வைணவக்குரியது, மற்றது வடகலை வைணவர்க்குரியது. இந்த வைணவ பிரிவிலே வந்து தென்கலை வடகலைன்னு இரண்டு வகை இருக்கு. நாமம் போடுறதே வித்தியாசமா இருக்கும் இல்லையா? அதுல வந்து ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு பிரிவை வச்சுக்கிறாங்க. அந்த முதலாவது நாலாயிரம் அந்த ராமானுஜ நூற்றந்தாதி சேர்க்கப்படாத வந்து தென்கலை வைணவர்கள் வச்சுக்கிறாங்க. சேர்த்ததை ராமானுஜ நூற்றந்தாதியை சேர்த்ததை வடகலை வைணவர்கள் வந்து தங்களுக்கு சொந்தம் கொண்டாடுறது சொந்தம் கொண்டாடுறாங்க. தென்கலையினருக்கு நாலாயிரமே வேதம், வடமொழி வேதத்தை விட உயர்வாக நாலாயிரத்தை மதிப்பர். வடகலையினருக்கு வடமொழி வேதமே பெரிது, நாலாயிரத்துக்கு இரண்டாம் இடம் வழங்குவர். வேதாந்த தேசிகர் விளக்குவது வடகலை, ராமானுசர் விளக்குவது தென்கலை. திருமால் லக்குமி ஆகிய இருவருமே வீடு தருவர் என்பது வடகலை, திருமால் மட்டுமே வீடு தருவார் என்பது தென்கலை. நாலாயிரத்தை நாதமுனிகள் இயற்பா இசைப்பா என இரண்டாக பகுத்தார். இது பற்றி செப்பும் தமிழ் தமிழை இயலிசையில் சேர்த்து என அழகிய நம்பிதாசரின் குரு பரம்பரை குறிப்பிடும். நாலாயிரத்தில் இயற்பா ஐநூற்று தொண்ணூத்தி மூணு பாசுரங்கள் ஒரு பகுதியாகவும் எஞ்சிய பாசுரங்கள் மூன்று பகுதிகளாகவும் பகுக்கப்படும். இசைப்பா தொகுதிகள் முதலாயிரம் பெரிய திருமொழி, திருவாய்மொழி என்பன. இருபத்தி நான்கு பிரபந்தங்களும் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாக்கள் பெறும். இதற்கு சிறிய திருமடலின் நம்ம கேட்கலாம் நான்காயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்லி இங்க மூவாயிரத்தி சொச்சம் தானே கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதற்கான எண்ணிக்கை தான் கொடுத்திருக்காங்க. திருமடல், சிறிய திருமடலின் நூற்றி ஐம்பத்தி ஐந்து அடிகளை அவங்க எப்படி பிரிச்சுட்டாங்க அப்படின்னு பாக்குறப்போ எழுநூற்றி மன்னிக்கணும் எழுபத்தி ஏழரை கன்னிகள் என்றும் பாதியா பிரிச்சுட்டாங்க. அடிகளை வந்து கன்னி கன்னி ஆக்கிட்டாங்க. கன்னினா இரண்டு அடிகள் கொண்டது, அதை வந்து கன்னிகளா மாத்துறாங்க. எழுபத்தி ஏழரை கன்னிகள் என்றும் பெரிய திருமடலின் இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு அடிகளை நூற்றி நாற்பத்தி எட்டரை கன்னிகள் என்றும் கொண்டு நான்காயிரம் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் இரண்டு கூட்டல் எழுபத்தி ஏழரை கூட்டல் நூற்றி நாற்பத்தி எட்டரை இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்க்கிறப்ப நான்காயிரம் அப்படின்னு சொல்லி வேதாந்த தேசிகர் கணக்கு சொல்றார். பொருள், யாப்பு, அளவு முதலியவற்றாலும் நாலாயிரம் பாகுபாடு செய்யப்படும். பாடியவர் பெயர் பெரியாழ்வார், பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி. முதற் குறிப்புன்னு பாக்குறப்போ திருப்பல்லாண்டு, அமலனாதிபிரான், கண்ணினுன் சிறுத்தாம்பு, நான்முகன் அந்தாதி. தொடைன்னு பாக்குறப்போ முதல், இரண்டாம், மூன்றாம் திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி.
யாப்புன்னு பார்க்குறப்போ திருவாசிரியம், திருச்சந்த விருத்தம், திருவிருத்தம், திருக்குறுந்தாண்டகம், பெருநெ திருநெடுந்தாண்டகம், எண்ணலங்காரம், திருவெழுக்கூற்றிருக்கை. தொழில்னு பார்க்குறப்போ திருப்பள்ளி எழுச்சி, சிறிய திருமடல், பெரிய திருமடல். தன்மை அளவு சிறப்புனால திருமாலை, பெரிய திருமொழி, திருவாய்மொழி என்று அழைக்கப்படுகிறது. பாருங்க, பாடியவர் பெயர்கள்ல என்னென்ன நூல்கள் இருக்குன்னா ஒரு மூணு நூல்: பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி. முதல் குறிப்புன்னு பார்க்குறப்ப முதல் வார்த்தை திருப்பல்லாண்டு அமலனாதிபுரம் கண்ணினும் சிறுதாமும் நான்முகன் அந்தாதி தான் முதல் வார்த்தையால் தொடங்கக்கூடிய பாடல்கள் நூல்கள். தொடைன்னு பார்க்குறப்போ அந்தாதி தொடையில் அமைஞ்சது. முதல் இரண்டு மூன்றாம் திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி. யாப்புங்கிறப்ப ஆசிரியம், விருத்தம்லாம் யாப்பு வகை இல்லையா? திருவாசிரியம், திருச்சந்த விருத்தம், திருவிருத்தம், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், எண்ணலங்காரம், திருவெழுக்கூற்றிருக்கை. தொழில்னு பார்க்குறப்போ இறைவனோட தொழில்கள் திருப்பள்ளி எழுச்சி, சிறிய திருமடல், பெரிய திருமடல், மடல் ஏறுதல். தன்மை அளவு சிறப்பை வச்சு திருமாலை, பெரிய திருமொழி, திரு திருவாய்மொழி அப்படிங்கிற பேரெல்லாம் சுட்டியிருக்காங்க. பத்து அல்லது பதினோரு பாசுரம் கொண்டது திருமொழி அல்லது திருவாய்மொழி என பெயர் பெறும். நூறு பாடல்கள் பத்தின் பெருக்கல் பத்து கொண்ட தொகுப்பு பத்து என்று அழைக்கப்படும். நாச்சியார் திருமொழியிலும் பெருமாள் திருமொழியும் பத்து என்னும் பெரும்பிரிவு கொள்ளப்படவில்லை. பிள்ளைத்தமிழ், தாலாட்டு, தூது, உலா, குரம், உலா, பாதாதி கேசம், ஊடல், பூசல், புலம்பல், போர்ப்பாட்டு, பழமொழி, சாழ், உந்தி பறத்தல், திருநாம பாட்டு, கனவு பாட்டு, தசாவதார பாட்டு ஆகிய சிற்றிலக்கியங்கள் தோன்ற நாலாயிர திவ்ய பிரபந்தமே வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு வைணவ இலக்கியங்கள். திருமாலை வழிபடு தெய்வமாக கொண்டு சமயம் வை கொண்ட சமயம் வைணவ சமயமாகும். திருமாலை முதன்மை தெய்வமாக இச்சமயத்தில் கருதப்படுகின்றார். இவ்வைணவ வழிபாடு என்பது தமிழகத்தில் தொன்று தொட்டு இருந்து வருவது நோக்கத்தக்கது. தொல்காப்பியர் காலத்திலே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சங்க இலக்கிய காலத்துல முல்லை நில தெய்வமாக திருமால் தான் குறிப்பிடப்படுறார். இத்திருமாலின் மீதுள்ள பக்தியில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டனர். இவ்வாழ்வார்களான வைணவ பெரியார்கள் பன்னிருவர் ஆவர். இவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று வழங்கப்படுகின்றது. இதனை தொகுத்தவர் நாதமுனிகள் ஆவார். இவரது காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சிற்றிலக்கிய வகைகளில் இடம்பெறும் மாலை, மடல், அந்தாதி, பிள்ளை தமிழ், தூது ஆகியவற்றிற்கு இது முன்னோடி எனலாம். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், பெரிய திருமொழி, இயற்பா, திருவாய்மொழி என்ற நான்கு பெரும் பிரிவுகளை கொண்டது. இதில் இருபத்தி நான்கு நூல்கள் இடம்பெற்றிருக்கு. ஒரு நூல் கிடையாது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்ங்கிறது ஒரு நூல் கிடையாது, இருபத்தி நான்கு நூல்களின் தொகுப்பு. நான்காயிரம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதலாயிரத்தில் என்ன நூல்லாம் அடங்குதுன்னு பார்க்குறோம். பத்து நூல்கள் கொடுத்துருக்காங்க. திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலநாதிபுரம், கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற உட்பிரிவுகள் அதுக்குள்ள அடங்கியிருக்கு முதலாயிரத்துக்குள்ள. இரண்டாவது பகுதியான பெரிய திருமொழி அப்படிங்கிற பகுதியில பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் என்ற மூன்று பிரிவுகள் இருக்கு. அடுத்து இயற்பால முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல்னு பத்து தலைப்புகள் இருக்கு. அடுத்து திருவாய்மொழி என்ற பகுதி வேறு உட்பிரிவுகள் ஏதுமின்றி திருவாய்மொழி என்ற ஒரே பிரிவாகவே அமையுது.
இன்னும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பாடிய ஆழ்வார்கள் பன்னிருவரும் காலம்னு பார்க்குறப்ப கிபி எழுநூறு முதல் தொள்ளாயிரம் வரை உள்ள காலத்தை சேர்ந்தவர்கள் ஆவர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் முதல் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் காலத்தால் முந்தியவர்கள். முதலாழ்வார்களுடன் சேர்த்து பெரியாழ்வார், ஆண்டாள் நாச்சியார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகியோரே பன்னிரண்டு ஆழ்வார்கள் என அழைக்கப்படுகின்றனர். இவர்களுள் நம்மாழ்வாரை தெய்வமாக கொண்டு பாடியவர் மதுரகவி ஆழ்வார். அவரையும் பெண்பாலாக விளங்கும் ஆண்டாள் நாச்சியாரையும் விடுத்து ஆழ்வார்கள் பதின்மர் என்ற கொள்கையும் வைணவர்களிடையே நிலவுவது நோக்கத்தக்கது. மதுரகவி ஆழ்வார் திருமாலை பாடாததாலும் ஆண்டாள் பெண் என்பதாலும் நீக்கப்பட்டிருக்கலாம் என்பர். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பதின்மரும் பணித்த பாடல் என்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பற்றி குறிப்பிடுவது நோக்கத்தக்கது. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து அவர் சொல்றாரு பத்து பேர் தான் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி. மேலும் அவர் பாடிய ஸ்ரீரங்க நாயக்கர் ஊசல் காப்பு பாடலில் ஆண்டாள் நாச்சியார் மட்டும் விட்டுவிட்டு மீதி உள்ள ஆழ்வார்கள் பதினோரு பேர்களை குறிப்பிடுகின்றார். அந்த ஸ்ரீரங்க நாயக்கர் ஊஞ்சல் காப்பு பாடல வந்து மதுரகவி ஆழ்வாரை சேர்த்துட்டாரு, ஆனா ஆண்டாளை சேர்த்துக்கல பெண் என்பதனால. அடுத்த இலக்கிய வரலாறு வைணவம் தமிழும் அப்படிங்கிற பேர்ல வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பத்தி பேசுது. வைணவ மரபில் கோவிலில் உள்ள இறைவனை போற்றி பாடுதல் மங்களாசாசனம் செய்தல் எனப்படும். பாடியவர்கள் ஆழ்வார்கள். இந்த மங்களாசாசனம் செய்தவர்கள் யாருன்னா ஆழ்வார்கள், பன்னிரண்டு ஆழ்வார்கள். இறைவனின் திருவடியில் கல்யாண குணங்களில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டனர். ஆழ்வார்கள் மொத்தம் பன்னிரண்டு பேர். மொத்த பாடல்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. தொகுத்தவர் நாதமுனி. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என பெயரிட்டவரும் நாதமுனி தான். இதற்கு ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நான்கு பிரிவுகளை உடையது. முதல் ஆயிரம் மூத்த திருமொழி, அதை தான் பெரிய திருமொழின்றாங்க. திருவாய்மொழி இயற்பா. பெரியாழ்வார் பாடியது நூறு பாசுரங்கள் முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் பாடியது நூறு பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார் பாடியது நூறு பாசுரங்கள் மூன்றாம் திருவந்தாதி. அடுத்தது நான்காம் திருமழிசை ஆழ்வார் பாடியது இருநூற்றி பதினாறு பாடல்கள் நான்காம் திருவந்தாதி என்ற நான்முகன் அந்தாதி தொன்னூற்றி ஆறு பாடல்கள். திருச்சந்த விருத்தம் நூற்றி இருபது பாடல்கள். நம்மாழ்வார் பாடியதான் அதிகம், ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு பாடல்கள். திருவிருத்தம் நூறு, திருவாசிரியம் ஏழு, பெரிய திருவந்தாதி எண்பத்தி ஏழு, திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி இரண்டு. மதுரகவி ஆழ்வார் பாடியது பதினோரு பாடல்கள், கண்ணினும் சிறுத்தாம்பு. பெரியாழ்வார் பாடியது நானூற்றி எழுபத்தி மூன்று பாடல்கள், அதுல இரண்டு நூல்கள். திருப்பல்லாண்டு பன்னிரண்டு பாசுரங்கள், திருமொழி நானூற்றி அறுபத்தி ஒரு பாசுரங்கள். ஆண்டாள் பாடியது இரண்டு பகுதி, மொத்தம் நூற்றி எழுபத்தி மூன்று பாடல்கள். திருப்பாவை முப்பது பாடல்களும் நாச்சியார் திருமொழியில நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்களும் உள்ளன. திருமங்கை ஆழ்வார் பாடியது மொத்தம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பாசுரங்கள். பெரிய திருமடல் ஒன்று, திருநெடு திருநெடுந்தாண்டகம் முப்பது, திரு குறுந்தாண்டகம் இருபது, பெரிய திருமொழி ஆயிரத்தி எண்பத்தி நாலு, திரு எழுக்குற்றிருக்கை ஒன்று. தொண்டரடி பாடு பொடியாழ்வார் பாடியது ஐம்பத்தி ஐந்து பாடல்கள், திருமாலையில நாற்பத்தி ஐந்து பாடல்களும், திருப்பள்ளி எழுச்சியில பத்து பாடல்களும் இருக்கு. திருப்பாணாழ்வார் பாடியது பத்து பழநாதி பிரான் என தொடங்கக்கூடிய அந்த பத்து பாசுரங்கள். குலசேகர ஆழ்வார் பாடியது நூற்றி ஐந்து பாடல்கள், பெருமாள் திருமொழி அதுல நூற்றி ஐந்து பாசுரங்கள் இருக்கு.
பிரபந்தத்தில் உள்ள மொத்த நூல்கள் இருபத்தி நான்கு. பன்னிரண்டு ஆழ்வார்களும் பாடிய பாடல்கள் இருபத்தி நான்கு. பாடல் தொடக்கத்தால் பெயர் பெற்ற நூல்கள் இரண்டு. கண்ணினும் சிறுத்தாம்பு மதுரகவி ஆழ்வார் பாடியது, அமலனாதிபிரான் திருப்பாணாழ்வார் பாடியது. நம்மாழ்வார் பாடியது திருவாய்மொழி, பெரியாழ்வார் பாடியது திருமொழி, ஆண்டாள் பாடியதும் திருமொழி தான். பெரியாழ்வார் பாடியது பெரியாழ்வார் திருமொழிங்கிறாங்க, ஆண்டாள் பாடியது நாச்சியார் திருமொழிங்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார் பாடியது பெரிய திருமொழி, குலசேகர ஆழ்வார் பாடியது பெருமாள் திருமொழி. திருமாலின் ஐம்படைகள், ஐம்படை தாலி ஆபரணங்கள், ஐந்து ஆபரணங்களை அணிந்தவராம். சக்கரம் சுதர்சனம் என்று பெயர், வில் சாரங்கம் என்னும் பெயர், வாள் நந்தகம் என்னும் பெயர், தண்டு கௌமோதகி என்று பெயர், சங்கு பாஞ்சசன்யம் என்று பெயர். இந்த ஐந்தும் தான் திருமாலோட அடையாளங்கள். ஐம்படை தாலிங்கிறாங்க. சக்கரம், வில், வாள், தண்டு, சங்கு. சங்கு, சக்கரம், வில், வாள், தண்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். திருமாலின் வாகனம் கருடன், தொண்டன் அனுமான். திருமரு அப்படிங்கிறதுக்கு பேரு ஸ்ரீவத்சம்னு பேரான். மணி வந்து கௌத்துவ மணி. திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக பாடியவர் மதுரகவி ஆழ்வார். பெண்ணாகிய ஆண்டாளையும் திருமாலை பாடாத மதுரகவி ஆழ்வாரையும் நீக்கி ஆழ்வார்கள் மொத்தம் பத்து பேர் என்று கூறுவாரும் உண்டு. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற மூவரும் முதலாழ்வார்கள் எனப்படுவர். சைவ சமயத்தின் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் என்ற மூவரும் மூவர் முதலிகள் எனப்படுவர். அங்க மூவர் முதலிகள்னு பார்த்தோம், இங்க வந்து முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி மூன்று பேரையும் சொல்றோம். அடுத்த இலக்கிய வரலாறு. பன்னிரு ஆழ்வார்களும் திருமாலின் அழகில் அருளில் மயங்கி பல பாடல்கள் பாடினர். ஆழ்வார்களின் காலத்துக்கு பின் வந்த நாத முனிகள் ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் அனைத்தையும் தொகுத்தார். அவை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைக்கப்படுகிறது. இந்நூல் வைணவ சமயத்தின் வழிபாட்டு நூலாக ராமானுசர் உயர்த்தினார். நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்களோட பெயர் கொடுத்திருக்காங்க. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான் திருச்சந்த விருத்தமும் நான்முகன் திருவந்தாதியும், நம்மாழ்வார் திரு ஆசிரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, மதுரகவி ஆழ்வார் கண்ணினுன் சிறுத்தாம்பு, குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி, பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி, ஆண்டாள் நாச்சியார் திருமொழியும் திருப்பாவையும், திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பதிகம், தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும், திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருஎழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். நாலாயிரம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் பன்னிரண்டு ஆழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், குலசேகர ஆழ்வார். ஏற்கனவே நூல்லாம் பார்த்ததுனால நம்ம கொஞ்சம் விரைவாக போய்க்கலாம். இங்கனம் தோன்றிய பக்தி பாடல்கள் பல ஆயிரக்கணக்கின. ஆயினும் சைவ நாயன்மார் நால்வரின் பாடல்களும் பன்னிரு ஆழ்வார்களின் பாடல்களுமே பக்தி உணர்வின் ஆழமும் அகலமும் அமைந்து ஒப்பற்று திகழ்வன. அங்க சைவத்துல பாக்குறப்ப நான்கு பேர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். சைவ சமய குரவர் நால்வர் மாதிரி. இங்கே நாலு பேரை வந்து ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. இந்த முதல் ஆழ்வார்கள் அஹ் மூணு பேரோட சேர்த்து நம்மாழ்வார் ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. இதெல்லாமே வந்து சைவ நாயன்மார்கள் நூல்கள் வந்து பன்னிரண்டு ஆழ்வார்கள் நூல் பாடல்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பக்தி சுவை நிரம்பியது அப்படிங்கிறாங்க.
அடுத்த இலக்கிய வரலாறு. சைவ பெரியோர்களின் பாடல்கள் பன்னிரு திருமுறை என வழங்கப்படுவது போன்று வைணவ பெரியோர்களின் பாடல்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என போற்றப்படுகிறது. வைதிக சமயம் என்னும் பொது நிலையிலிருந்து பிரிந்தவை சைவமும் வைணவமும். திருமாலை தெய்வமாக போற்றி புரிவது வைணவம். பக்தி இலக்கிய காலத்தில் ஆழ்வார்களின் பாடல்களால் வைணவம் புகழ்பெற்று பரவிய போதிலும் தொல்காப்பியர் காலத்திலேயே திருமால் மாயோன் என முல்லை நில கடவுளாக போற்றப்படுகின்றனர். பரிபாடலும் மாயோன் பெருமை பேசும், புறநானூறும் கலித்தொகையும் திருமால் பெருமை சுட்டும். பல்லவர் காலத்தில் வைணவமும் சைவமும் போட்டி போட்டு வளர்ந்தன. இரண்டும் சமண பௌத்த சமயங்களின் செல்வாக்கினை குறைத்தன. வைணவ இலக்கியங்கள் பக்தி பாசுரம் என்ற அளவில் அமையாது காப்பியங்களாகவும் பல்வேறு வகைப்பட்ட இலக்கியங்களாகவும் வளர்ந்து தமிழுக்கு பெருமை சேர்த்தன. வைணவ பாசுரங்களை பாடிய ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர். காலம் எழுநூறு முதல் கிபி எழுநூறு முதல் தொள்ளாயிரம் வரை இவர்கள் காலம் அப்படிங்கிறாங்க. முதல் மூன்று ஆழ்வார்கள் காலத்தால் முந்தியவர்கள். கோவில்தோறும் சென்று நாயன்மார்கள் போன்று இசையோடு பாடல் பாடி திருமாலை பரவியுள்ளனர். திருமாலுக்குரிய வைணவ தலங்களுக்கு சென்று பாடியுள்ளனர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் காணலாகும் உணர்ச்சி பெருக்கை ஏனைய பக்தி பாடல்களில் காண்பது அரிது. அவ்வளவு அருமையான பாடல்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் பெருமையை நாம் அறிய காரணமானவர் நாதமுனிகள். நாதமுனிகளின் காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சிற்றிலக்கிய வகைகளில் இடம்பெறும் மாலை, மடல், அந்தாதி, பிள்ளை தமிழ், தூது போன்ற இலக்கியங்களுக்கு இவை முன்னோடி எனலாம். பழைய வெண்பா பத்து ஆழ்வார்களை மட்டுமே குறிப்பிடுகின்றது. ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் விட்டுவிடுகிறது. மதுரகவி ஆழ்வார் திருமாலை பாடாத காரணத்தாலும் ஆண்டாள் பெண் என்பதாலும் நீக்கப்பட்டிருக்கலாம் என்பர். நாலாயிரம் பாடல்களின் தொகுப்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஆயிற்று. மொத்தம் இருபத்தி நான்கு நூல்கள் இடம்பெற்றுள்ளன. பாடியோர் பன்னிரண்டு பேர். நான்கு பிரிவாக இதனை பகுப்பர். இத்துடன் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் அறிமுகத்தை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்த்தது பார்த்திருக்கோம். இனிவரும் காலங்களில் பன்னிரு ஆழ்வார்கள் குறித்த செய்திகளை தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.